அன்பர்களே, வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட பெரும் நிலச்சரிவில் சிக்கி ஏராளமானோர் உயிரிழந்தார்கள். இதுவரை 300 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. கை தனியாக, கால் தனியாக என்று பல உடல்களும் சிதறிக் கிடக்கின்றன. இந்த உடல்களை மீட்டு எரியூட்டுவதற்கு கூட வசதி இல்லாத சூழல் நிலவுகிறது. இந்த நிலையில் தேசிய சேவா பாரதி அமைப்பு சார்பில் மீட்கப்பட்டு கொண்டு வரப்படும் உடல்களை எரியூட்டும் பணி செய்யப்பட்டு வருகிறது. எரியூட்டும் போது முறைப்படியான பிரார்த்தனைகளையும் அவர்கள் செய்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare